யாருக்கு தெரியல? அம்மை கீதா ஜீவனுக்கும் தெரியல, நம்மளோட முதல்வருக்கும் தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
நம்மளோட கஷ்டம் யாருக்கு தான் தெரியும்? நம்ம கஷ்டம் புரியல. மிரட்டுற மிரட்டல சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், உங்களுக்கு டிஏ கட் ஆகும்.
அது எடுத்துருங்க, பிளாக்கா இருக்கு.
பதினாலாவது நாள் எங்க துக்கத்தை காட்டுறோம் சார். பதினாலு நாளா நாங்க ரோட்ல நின்று கதறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலயும் போன மாதிரி படுக்க வச்சிருக்காங்க, சில இடத்துல பிச்சை எடுக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டத்துல எங்க ஜனங்க இவ்வளோ பேர் நாங்க தெருவுல உட்காந்துருக்கோம். ஆனா எங்க கஷ்டம் என்னவாகல, அரசாங்கத்துக்கு எடுபடவே இல்லை. இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்க. எங்க வேலையில எங்களுக்கு பணிசுமைகள் அதிகம். இந்த பதினாலு நாள் நாங்க வேலை செய்யலைன்னா நாங்க போயிட்டு இன்னும் ரெண்டு மாசம் வேலை செஞ்சா கூட அந்த பணிகளை எங்களால நிறைவு செய்யறது அவ்வளோ கஷ்டமான வேலை. இவ்வளோ வேலைகளை நாங்க விட்டுட்டு வந்துட்டு எங்க பிள்ளைங்க கேக்குறாங்க, டீச்சர் எப்ப வருவீங்கன்ட்டு. ஆனா எங்க குழந்தைங்களெல்லாம் நாங்க விட்டுட்டு இங்க வந்துட்டோம். குழந்தைங்கன்னா நாங்க பெத்த குழந்தைங்கள சொல்லலை, எங்க கிட்ட ப பயில்ற குழந்தைங்களை பத்தி சொல்றோம். என் பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுதுங்க, டீச்சர் நீங்க எப்ப வருவீங்க, நீங்க எப்ப வருவீங்கன்னு. ஆனாலும் நாங்க என்ன பண்றோம், எங்க தலையெழுத்தே நல்லா இல்ல. இங்க வந்து நாங்க என்ன பண்ணணும், செலவு பண்ணாதான் எங்களுக்கு திரும்பியும் காசு வரும். எங்களுக்கு அந்த தேவையாச்சு. முன்னூத்தி பதிமூணு நாங்க கேட்கிற ஒரே ஒரு வாக்குறுதி என்னது, முன்னூத்தி பதிமூணு வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க, அது எங்களுக்கு கொடுங்க. நாங்க எக்ஸ்ட்ராவா வேற எதுவுமே கேட்கல. வேற ஏதாவது கேட்டுமா? காலமுறை ஊதியம் மட்டும் தான் கேட்கிறோம். ஏன் அது உங்களுக்கு இறங்கல? பதினாலு நாளா பெண்களா நின்று போராடுறோம். கருப்பு துணி அணிந்து, கருப்பு துணி என்னைக்கு போடுவாங்க? எல்லாரும் துக்கத்தை காட்டுறதுக்காக போடுவாங்க. இவ்வளோ துக்கத்தின் மத்தியில் இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்கோம் தெருவுல. ஒவ்வொருத்தரும் கையேந்தி கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? கண்ணீரோட கேட்கிறோம், அழுகையோட கேட்கிறோம். ஆனா உங்களுக்கு மனமே இறங்கலையே. ஏன் இறங்கல? நாங்க என்ன நியாயம் இல்லாத கோரிக்கையா கேட்டோம்? உங்களுக்கு செலவு பண்றதுக்கு அநேகம் இருக்குது. ஒவ்வொரு கட்டடமும் கட்டி முடிக்கிறீங்களா? அவசர அவசரமா கட்டுறீங்க. பால்வாடியை கட்டணுமா, ஸ்கூலை கட்டணுமா, இந்த கட்டடத்தை புனரமைக்கணுமா, எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே நிதி இருக்கு. ஆனா எங்களுக்கு நிதி இல்லையா? ஏன் எங்களுக்காக நிதி கொடுக்க மாட்டீங்க? எங்களுக்கு நிதி ஒதுக்குங்க. நாங்க என்ன பிச்சையை எடுக்கிறோம், வேலையை செய்யறோம், கேட்கிறோம். உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை தானே கேட்கிறோம். பிச்சை கேட்கிறோமா உங்ககிட்ட வந்து? கேட்கலையே. எவ்வளவு வேலை செய்யறோம் தெரியுமா உங்களுக்கு? காலையில உள்ள நாங்க மையத்துக்குள்ள போயிட்டு திரும்பி ஈவினிங் வர வரைக்கும் நாங்க எவ்வளவு வேலை செய்யறோம்னு அதிகாரிங்க கிட்ட கேளுங்க. வேலை வாங்குற அதிகாரிங்களுக்கு தெரியாதா நாங்க எவ்வளவு வேலை செய்யறோம்னு? எவ்வளவு கஷ்டத்துல அதிகாரிங்க சஸ்பெண்ட் பண்ணிடுவோன்றீங்களே, ஏன் பண்றீங்க? நாங்க எங்க உரிமையை தானே கேக்குறோம். நாங்க கண்டதையும் கேட்கலையே. எங்களுக்கு எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுக்கான உங்க வாக்குறுதியை நிறைவேத்துங்க.